அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த சுக்கிர பெயர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்று நிகழ இருக்கிறது. இந்த ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி நிகழ இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய தாக்கங்களானது ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா நடக்கும், இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இவர்கள் எந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும், இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ள போகின்றோம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்போனால் நல்ல நேரங்களானது ஆரம்பமாகிடுச்சு அப்படின்னு சொல்லலாங்க. இதில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியே வந்து சொல்லப்படுது. சுக்கிர பெயர்ச்சி ஆரம்பம் ஆனாலுமே ஒருவருடைய ஜாதகத்தை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரனுடைய அமைப்பானது ஒரு சில விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லப்படுது. ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து தெரிந்து கொள்ளணும். பொது பலன்கள் பற்றி மட்டும்தான் இப்போ நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்களானது நடக்க போகுது அப்படிங்கிறது குறித்து எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பொதுவாக சுகபோக வாழ்க்கைக்கு சுக்கிரன் கிரகம் முக்கியமான ஒரு அமைப்பாக வந்து காணப்படுங்க. சுக்கிரன் கிரகம் அமைப்பு இருந்தால் மட்டுமே ஒருவருக்கு பணம், மகிழ்ச்சி உள்ளிட்ட எல்லா வசதிகளும் கிடைத்து நிறைவான வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா அமையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பொதுவாக சுக்கிரன் ஒரு வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து நாற்பத்தைந்து நாட்கள் உச்சத்தில் வந்து இருப்பார். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா உச்சயமடையக்கூடிய கிரகங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சக்திகளும் அதிகமாகவே வந்து காணப்படும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கு ஏற்ப தை பிறந்த சில நாட்களிலேயே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய பயிற்சியானது நடைபெற உள்ளது. சுக்கிரன் உச்சத்தில் இருப்பதனால அதிர்ஷ்டங்களானது கொட்டும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியானது எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது, அவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டங்களும் காணப்படும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சொகுசான வாழ்க்கை வாழ்வதற்கு சுக்கிரனுடைய அமைப்பானது முக்கியம். அதாவது வீடு, வாகனம், ஆடம்பர பொருட்கள், திருமணம், ஜவுளி, உணவகம், விடுதி என்று ஆகியவற்றிற்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் தான் பிரதானமாக வந்து இருக்கிறார். வருகின்ற ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியன்று சுக்கிரன் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பயிற்சியாக உள்ளார். இந்த மீனராசியில் உச்ச பலத்துடன் வந்து பார்த்திங்கன்னா அமரப்போவதனால, அதாவது குருவினுடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் பரிவர்த்தனை செய்ய போகின்றன.
இப்படிப்பட்ட ஒரு நிலையில் சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு. இவர் வந்து ரிஷபராசிக்கு சுக்கிரன் பத்தாம் இடத்தில் இருந்து பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகின்றார். அங்கு ராகுவுடன் சுக்கிரன் உச்ச பலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமர இருக்கிறார். மேலுமே குரு சுக்கிரன் பரிவர்த்தனை சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரிஷபத்துக்கு ராசி மற்றும் லக்னாதிபதி சுக்கிரன். அதே போல சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துக்கும் அதிபதி. பகை, நோய், கடன் ஆகியவற்றிற்குமே அந்த ஒரு அமைப்பினுடைய காரணமாக வந்து உள்ளது. உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் வலுப்பெறுவதனால உங்களுடைய செயல் சிந்தனையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவானது உங்களுக்கு ஏற்படுங்க. பெரிய லட்சியத்தை வந்து குறிவைத்து அதை நீங்கள் எளிமையாகவே வந்து பார்த்திங்கன்னா அடைவீர்கள். அந்த ஒரு சூழலானது இந்த காலத்தில் உருவாகும் அப்படின்னு தாங்க சொல்ல வேண்டும். தைரியங்களானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. மகிழ்ச்சியும் பொங்கும். தடைப்பட்ட ஆசைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஒவ்வொன்றாகவே நிறைவேறும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் அந்தஸ்தும் உயருங்க. உங்களுடைய செயல்பாட்டுக்கு புகழ் பாராட்டானது இப்பொழுது குவியலாம். கடன், நோய் எதிர்ப்புகள், பகை, வம்பு வழக்குகள் ஆகியவற்றில் சிக்கி தவித்தவர்கள் அதிலிருந்து இப்பொழுது விடுபடக்கூடிய காலங்களாகவும் காணப்படும். இதுவரை எதிர்ப்பு தெரிவித்து பகையாளியாக இருந்தவர்கள் உங்களுடைய நண்பர்களாக மாறுவார்கள். எதிர்ப்புகள் முற்றிலுமே நீங்கும். கடனால் உங்களுக்கு இருந்த நெருக்கடியானது தவிடுபொடியாகி பொருளாதாரங்களானது உயரும் அப்படின்னு தாங்க சொல்லணும். உடல்நல பிரச்சனையினால் அவதிப்பட்டு வந்தவர்களுக்குமே நிவர்த்தியானது ஏற்பட்டு ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களானது இருக்கும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பும் கிடைக்கும். அதேபோல ரிஷபராசி அன்பர்கள் நீண்ட காலமாக வாங்க நினைத்த வாகனத்தை வாங்குவதற்கான வாய்ப்புகளானது உள்ளது. வாகனம் வாங்குவதற்கு இது மிகவும் சரியான காலங்கள். உங்களுடைய நீண்ட நாள் கனவான சொந்த வீடு வாங்குவதற்கான முயற்சிகளுமே வெற்றிகரமாகவே நிறைவேறும். வாடகை வீடு என்ற நிலைகளானது மாறி பிரம்மாண்ட வீட்டுக்கு அதிபதியாக வந்து மாறுவீர்கள். ஆடம்பர வாழ்க்கைக்கு எதிர்பார்த்த பொருட்கள் ஒவ்வொன்றாக வாங்குவீர்கள். பயணங்களானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. அந்த பயணங்களால் சாதகமான பலன்களும் உண்டாகும். காதல் உறவில் மகிழ்ச்சியானது ஏற்படுங்க. காதல் உறவு திருமணத்தில் வெற்றிகரமாகவே வந்து முடியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பொருளாதாரத்தில் எந்த ஒரு குறைகளும் உங்களுக்கு இருக்காது. அதேபோல் உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வுகளும் சம்பள உயர்வுகளும் இருக்கும். அதற்கான வாய்ப்புகளானது தேடி வரும். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக தொழிலில் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் முன்னேற்றங்களானது இருக்குங்க. எதிர்பார்த்த மாற்றங்களை நீங்கள் செய்வீர்கள். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இருக்கும். உணவு, விடுதி, அழகு சாதனம், ஜவுளி சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு நன்றாக இருக்கும். கலைத்துறையினருக்கு இந்த காலகட்டத்தில் புகழ், பெயரில் உச்சத்தை தேடுவீர்கள். புதிய வாய்ப்புகளால் எதிர்பாராத யோகங்களானது கிடைக்கும். விளையாட்டுத் துறையிலும் பல்வேறு சாதனைகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படைப்பீர்கள். அதேபோல் இருப்பவர்களுக்கு சொகுசு வாழ்க்கைக்கு எந்த ஒரு குறைகளும் இருக்காது. மனதில் இருந்த பாரங்கள் குறைந்து நிம்மதியான ஒரு பலனை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். நினைத்த காரியங்களில் சிறு தொய்வுகள் கூட இல்லாமல் நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இருப்பினுமே வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் உறவில் சற்று எச்சரிக்கையாக இருந்து கொள்வது நல்லது.
இது பொது பலன்தான். இருப்பினுமே உங்களுடைய ஜாதக அடிப்படையில் உங்களுடைய தசாபுத்தி கோச்சார கிரகங்களினுடைய பலன்களை வைத்து பார்க்கும் பொழுது சின்ன சின்ன மாற்றங்களானது இருக்குங்க. அதனால் முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சுய ஜாதகத்தை பார்த்து நீங்கள் அதை வந்து செய்து கொள்ள வேண்டும். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தை தான் வந்து கொடுத்துருக்கு, சாதகமான பலன்களை கொடுத்துருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஓரளவுக்கு முன்னேற்றத்தை கொடுத்தாலுமே கூட அவரவருடைய ஜாதகத்தை வந்து பார்த்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில முடிவுகளை, அதாவது உங்களுடைய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை வந்து கணித்து பார்த்து அதுக்கப்புறமா வந்து செய்து கொள்வது நல்லது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுக்கிரன் ராசிக்கு தான் அதிகம் அதிர்ஷ்டங்களை கொட்டப் போகின்றன. ரிஷபத்துக்கு சுக்கிரன் தான் வந்து அதிபதி. அவர் உச்சம் அடைவதனால ரிஷபத்துக்கு ஏதாவது ஒரு நற்பலனை கொடுப்பது உறுதி அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சுக்கிரன் பதினோராம் வீடாக பார்ப்பதனால அதிர்ஷ்ட காற்றானது வீசும். சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்கான வந்து பார்த்திங்கன்னா ஜாக்பேக்டும் அடிக்கும் அப்படின்னு தான் சொல்லணுங்க. வாகன மாற்றங்கள், நகை ஆபரணங்கள், பயணம், புதிய வாய்ப்புகளானது தேடி வரும். கலைத்துறையினருக்கு வெற்றியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகங்களானது தரும். ராகு, சூரியன், சந்திரன், குரு, சனி, புதன் கிரகங்களுடன் சேர்க்கையும் நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். பரிசுகளும் உங்களுக்கு தேடி வரும். புதிய தொழில் தொடங்குவீர்கள். ஏற்கனவே தொழிலில் இருப்பவர்கள் அதை விரிவாக்கம் செய்வீர்கள். கலைத்துறையினர் பெரிய திட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்திடுவீர்கள். விளையாட்டுத் துறையிலும் புதிய வாய்ப்புகளானது உங்களுக்கு தேடி வருங்க. நீங்கள் தொட்டது அனைத்துமே வெற்றியாக மாறும். கணவன் மனைவி உறவானது வந்து பார்த்திங்கன்னா அந்யோன்யங்களானது அதிகரித்து திருமண வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியை வந்து அதிகரித்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நீண்ட காலமாக யோசித்த பல விஷயங்கள் நிறைவேறும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் மனதுக்கு நிறைவை ஏற்படுத்துங்க. சொத்துக்கள் வாங்கக்கூடிய நிலைகளானது உருவாகும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணவரவானது வந்து சேரும். லாட்ரி உள்ள உள்ளிட்ட வகையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் உள்ளது. நீண்ட காலமாக நீங்கள் செய்ய நினைக்கக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே அதை இப்பொழுது நீங்கள் செய்யலாம். இதுதான் சரியான நேரம். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி பலனையும் அனுபவியுங்கள். இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த சில நாட்களாகவே வந்து பார்த்திங்கன்னா நோயால் வந்து தவித்து வந்திருப்பீங்க. அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கடன்களும் உங்களுக்கு ஏற்பட்டிருந்திருக்கும். அந்த ஒரு விஷயங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வந்து முடிவடைந்து, அதாவது அந்த நோயிலிருந்து நீங்கள் விடுபட்டுருவீங்க. அதேபோல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கடன் சுமையானது வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாகவே குறைந்து வரக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் வந்து காணப்படுங்க. அந்த அமைப்பினுடைய காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியானது வந்து ஏற்பட்டிருக்கு. உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் வந்து வலுப்பெறுவதனால உங்களுடைய எல்லா விதமான செயலிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான ஒரு சிந்தனையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காணப்படுவீர்கள். அந்த ஒரு செயலும் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமாகவே வந்து மாறும். பெரிய லட்சியத்தை குறிவைத்து அதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எளிமையாக வந்து அடைவதற்கான ஒரு சூழலும் இந்த காலத்தில் உங்களுக்கு உருவாகும்.
போல் கடந்த சில காலகட்டமாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாத ஒரு சூழலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தவித்து வந்த நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா அதாவது முடங்கி போயிருப்பீங்க. எந்த ஒரு தைரியமே உங்கள்கிட்ட இருந்திருக்காது. அந்த ஒரு தைரியங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து காணப்படும் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு தைரியங்களானது அதிகரிக்கும். அந்த ஒரு தைரியத்தின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப விரைவாகவே வந்து செய்வீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.